Poosalar Thiruninravur Chennai Arakkonam சாலையிலே உள்ளது. அந்த ஊரிலே மறையவர் குலத்தில் தோன்றியவர்தான் பூசலார் நாயனார். சிவனடியை சிந்தித்து சிவனுக்கு கோயில் கட்ட விரும்பினார். பொருள் இல்லை. பொருளை தேடினார், கிடைக்கவில்லை. மனம் வருந்தினார். சரி, என்ன செய்வது? மனத்தாலே கோயில் கட்டலாம் என்று எண்ணினார். கோயில் கட்டுவதற்கு முன்பு அதற்கு வேண்டிய கல், மணல், மரம், சுண்ணாம்பு இவற்றையெல்லாம் சேகரித்தார். நல்ல நாளிலே திருப்பணிக்கு அடிக்கல் நாட்டினார். நல்ல நல்ல சிற்பிகள், தச்சர்கள், மேஸ்திரிகளை எல்லாம் வரவழைத்தார். கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், யாக மண்டபம், அலங்கார மண்டபம், கல்யாண மண்டபம், திருக்குளங்கள், மதில்கள், ஸ்தூபிகள், ராஜகோபுரம், திருத்தேர், உற்சவர் இவற்றை எல்லாம் தயார் செய்தார். எப்படி? மனதளவில்தான். குடமுழுக்கு நாளை கூட முடிவு செய்தார். விழாவிற்கு வேண்டிய நெல், தர்பை போன்ற பல்வேறு பொருள்களையும் சேகரித்தார். இதுவுமே மனதளவில்தான். யாருக்குமே தெரியாமல் அவர் மனதிலே நடந்து கொண்டிருந்தது. இவரை உலகறிய செய்ய வேண்டும் என்று எண்ணினான் இறைவன். காஞ்சியிலே காடவர் கோமான் என்ற அரசன் கைலாசநாதருக்கு அழகிய வேலைப்பாடுகளுடன் கோயில் கட்டி கும்பாபிஷேக நாளை உறுதிப்படுத்தினான். பூசலார் நாளும் மன்னன் குறித்த நாளும் ஒரே நாளாக இருக்க, மன்னவன் கனவிலே தோன்றிய இறைவன், திருநின்றவூர் கும்பாபிஷேகத்திற்கு நான் செல்ல இருப்பதால் நீ குறித்த தினத்தை மாற்றிக்கொள் என்று கூறினார். கண் விழித்த அரசனோ வியந்து தன் கோயிலை விட சிறந்த கோயிலுக்கு இறைவன் செல்கிறார் என்பதால் உடனே அந்த கோயிலை பார்த்து வணங்க வேண்டும், பூசலாரை கண்டு அவர் பாதம் பணிய வேண்டும் என்றெண்ணி திருநின்றவூர் ஓடோடி செல்கிறான். அங்கோ கோயில் இல்லை, மக்கள் இல்லை. மக்கள் பூசலாரை அமைதியாக அவர் ஒரு இடத்திலே இருப்பார், அவ்வளவே என்று இயம்ப, அரசன் அவரிடம் தன் கனவை சொல்ல நெகிழ்ந்த பூசலார் என்னையும் ஒரு பொருட்டாக எண்ணி அரசனிடம் இறைவன் கூறியதை எண்ணி வியந்து வியந்து போனார். இதய கோயிலிலே கும்பாபிஷேகம் செய்து இறைவனை போற்றி இனிய இன்பம் எய்தினார். ஒருவன் கோயில் கட்டினால் என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் கோயிலை கட்ட மனதால் நினைத்தாலே உண்டு என்று அறிய முடிகிறது. அந்த பூசலார் நாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம். பூசலார் நாயனார்.